Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஆந்திரா ஸ்டைல் ஒரு ஸ்பெஷலான புதினா கார சட்னி செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. சட்னி செய்ய ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் 2 டீஸ்பூன் வெள்ளையில சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். எள்ளு நல்லா பொரிஞ்சு வந்ததும் 2 டீஸ்பூன் கடலப்பருப்பு சேர்த்து நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்த எள்ளும் பருப்பும் நல்லா பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். இப்போ அதே பேனில் 3 டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் 6 வரமிளகாவை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். மிளகா நல்லா எண்ணெயில் ஃப்ரை ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே எண்ணெயில் 3 பச்சை மிளகாவை கிள்ளி சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கூடவே 7 பல் பூண்டு சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். பூண்டு நல்லா பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் பொடியாக கட் பண்ண ஒரு பெரிய தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி சீக்கிரமாக வதங்க 1 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கி வந்ததும் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே பேனில் 2 டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து 2 கையளவு பொடியாக கட் பண்ண புதினாவை சேர்த்து கூடவே ஒரு கையளவு கொத்தமல்லி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து ஒரு மிக்சர் ஜாரை வச்சு நம்ம வறுத்து வச்ச எள்ளு, பருப்பு, வரமிளகாவை சேர்த்து நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்ததும் இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே மிக்சர் ஜாரில் நம்ம வதக்கி வச்ச தக்காளி, பச்சை மிளகாவை சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். அடுத்து வதக்கி வச்ச புதினா கொத்தமல்லியும் சேர்த்து கூடவே அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்ததும் இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச புதினாவில் நம்ம பொடி பண்ணி வச்ச வரமிளகாவையும் எள்ளையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் ஆனதும் மிக்சர் ஜாரில் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து நம்ம சட்னி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த சமயத்தில் உப்பு காரெலாம் செக் பண்ணிவிட்டு அரை டீஸ்பூன் சால்ட்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து தாளிப்புக்காக ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் 2 டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். கூடவே பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை சேர்த்து கூடவே 2 வரமிளகாவையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம தாளிப்பு ரெடி ஆகிடுச்சு. சட்னி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கன்னா பர்ஃபெக்டான ஆந்திரா ஸ்பெஷலான கார புதினா சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் புதினா வாங்கினீங்கன்னா ஒரே மாதிரி சட்னி செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்க. ரொம்பவும் டேஸ்ட்டாகவும் அட்டகாசமாக இருக்குங்க. இது சாதம் சப்பாத்தின்னு தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த டேஸ்ட் ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.